கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
முன்னொரு காலத்துல மதின்னு சொல்ற ஒரு இளைஞன் முன்னோரின்னு சொல்ற ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்து வந்தான். அவனோட தாயும் தகப்பனும் இறந்துட்டாங்க. பெற்றோரை இழந்த அவன் இனி இந்த ஊர்ல இருக்க முடியாது அப்படின்னு முடிவெடுத்தான். அதனால அந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு வேலை தேடி புறப்பட்டான். உச்சி வெயில் அதிகமா இருந்துச்சு. வெயிலோட தாக்கத்தினால எங்கேயாவது இளைப்பாறலான்னு முடிவெடுத்தான். அப்போன்னு பார்த்து ஒரு ஆலமரம் அவன் கண்ணில் பட்டுச்சு. ஆலமரத்தடியில படுத்து தூங்குனான். அவனை யாரோ தட்டி எழுப்புறது போல இருந்துச்சு. தூக்கம் கலைஞ்சு விழிச்சு பார்த்த அவனுக்கு ஒரு மரக்கிளையில பேய் உட்கார்ந்துருந்ததை பார்த்தான். அதை பார்த்த மதிக்கு பயம் அள்ளு விட்டுருச்சு. என்ன பண்றதுன்னுமே தெரியாம பேய் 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 அப்படின்னு அலர்னா. தம்பி பயப்படாத, நானும் உன்னை போலதான் மனுஷனா இருந்தேன், தற்போது பேயா மாறியிருக்கேன் அப்படின்னு பேய் மதிட்ட சொல்லுச்சு. மதிக்கு கை கால் நடுங்க ஆரம்பிச்சுது. பேய பார்த்து என்ன பண்றதுன்னுமே தெரியல. எப்படியாவது இங்க தப்பிக்கணும்னு ஒரு மனசு சொன்னாலும் அவனுக்கு என்ன பண்றேன்னு ஒண்ணுமே புரியல. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்தான். உன்னோட பேர் என்ன தம்பி? மதின். எங்க போய்கிட்டு இருக்க? வேலை தேடி நகரத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். நானும் உன்ன மாதிரி தான் இருந்தேன். நூறு வருடத்துக்கு முன்னாடி வாழ்ந்து வந்தவன். ஒரு நாள் இந்த காட்டு வழியா வந்தேன். இந்த காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த முனிவர் பார்த்து கேலியா சிரிச்சிட்டேன். முனிவரை பார்த்து கேலியா சிரிச்சனால கோபமான முனிவர் என்னை பேயா மாத்திட்டாரு. அவர் என்னை பேயா சபிச்சிட்டாரு. அன்னையில இருந்து நான் பேயா தான் சுத்திட்டு இருக்கேன். அப்புறமா அவர்கிட்ட ரொம்பவும் கெஞ்சி கெதறி மன்னிப்பு கேட்டு இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லிட்டு போங்கன்னு கெஞ்சினேன். நான் அந்த முனிவரை பார்த்து ரொம்பவும் கெஞ்சினேன். ஐயா, தயவு செஞ்சு இந்த சாபத்திலிருந்து ஏதாவது விமோச்சனம் சொல்லுங்க. இப்படியே மனித பேயா நான் எத்தனை நாள் திரிறது அப்படின்னு கேட்டேன். சரி, நீ கெஞ்சி கேட்டுட்டு இருக்க, உனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் தர்றேன். உன்னோட கதைய எந்த மனுஷன் பொறுமையோட கேட்கிறானோ அன்னைக்கு நீ மீண்டும் மனிதனாவா, பிறகு விண்ணுலகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவ, இந்த மனித பிறவிலிருந்து விடுதலை அடைஞ்சிருவ அப்படின்னு சொன்னாரு. பல காலமா நான் மற்றவங்கள்ட்ட என் கதையை சொல்ல முயற்சிப்பேன். ஆனா அவங்க என்னை பார்த்த உடனே நான் பேயின்னு நினைச்சு ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேய் மறைஞ்சு போச்சு. மறைஞ்ச பேய் ஒரு அழகான வாலிபனா தோன்றுச்சு.
கொஞ்ச நேரத்திலேயே அந்த வாலிபன் வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சான். பறந்துகிட்டு இருக்கும்போதே அவன் மதியை பார்த்து சொன்னா, தம்பி நீ எப்போதும் பயப்படாத. ஏதாவது ஒரு காரியம் உனக்கு இன்னலாவோ கஷ்டமாவோ இருந்தா என்னை நினைச்சுக்க. நீ எப்ப என்ன நினைச்சாலும் உனக்கு நல்லதே நடக்கும். நீ எடுத்த காரியத்துல வெற்றியும் பெறுவ அப்படின்னு சொல்லி வானத்துக்கு நேரா போய் மறைஞ்சிச்சு அந்த பேய். மதிக்கோ எல்லாமே கனவு போல இருந்துச்சு. இது கனவா இல்ல உண்மையிலுமே ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருந்தான் மதி. ரொம்ப நேரமா யோசித்த மதி, சரி நம்ம சிட்டிக்கு சீக்கிரமா போகணும் அப்படின்னு நினைச்சு சிட்டிக்கு வந்து சேர்ந்தான். அங்க நாடே விழா கோலம் இருந்துச்சு. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி நிறைய இடத்துல தோரணங்கள் கட்டப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்த மதி ஒருத்தரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டான். ஏதாவது விசேஷமா அப்படின்னு சொல்லி கேட்டான். உனக்கு தெரியாதா, அரசரோட பிறந்த நாள் இன்னைக்கு ஃபுல்லாக ஃபங்க்ஷன் மூடு தான், நிறைய காம்படிஷன் வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஏழைகளுக்கெல்லாம் அன்னதானம் நடக்கும், வேடிக்கைகள், கலை நிகழ்ச்சிகள், காம்படிஷன்னு இப்படி நிறைய நடக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். இதை கேட்ட அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தம்பி, இதுல வின் பண்றவங்களுக்கு அரண்மனையில உபசரிப்பும் கொடுப்பாங்க, பரிசும் கொடுப்பாங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னாரு. உடனே அவன் சரி அரண்மனைக்குள்ள நான் கண்டிப்பா போய் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்தான். சிலம்பம் மல்யுத்தம் இதுல எல்லாம் கலந்துக்கிட்டான். பேய நினைச்சுக்கிட்டான். பேய நினைச்சுக்கிட்ட அவனுக்கு எல்லா போட்டியிலையும் வின் பண்ணான். எல்லாத்துலயும் வின் பண்ண அவன் அரசருக்கு முன்னாடி விருந்தினரா போய் நின்றான். அவனுக்குன்னு அரண்மனையில ஒரு அறை கொடுத்தாங்க. அந்த ரூம்ல ரொம்ப நிம்மதியா படுத்து ரெஸ்ட் எடுத்து ரொம்பவும் சந்தோஷமா ஒரு வாரம் ஃபுல்லா அப்படியே ஓடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவன் அவனோட படுக்கையில படுத்திருக்கும் போது தூக்கமே வரல. நடு ராத்திரி ஆயிடுச்சு. தூங்காம அங்கிட்டும் இங்கிட்டும் பரண்டுட்டு இருந்தான். அப்படியே கொஞ்ச தூரம் நடந்துகிட்டு இருந்தான். தன்னோட அறைய அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்தி பார்த்துட்டு இருந்த அவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒன்றை பார்த்தான். வித்தியாசமா இருக்கே, இது என்ன அப்படின்னு அதை ரொம்ப உத்து பார்த்தான். ஒரு காட்டு எருமையோட கொம்பு அதுல பதிக்கப்பட்டிருந்துச்சு. அதை பிடிச்சு பார்த்து அவனுக்கு குர்ன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அவன் ரொம்பவும் பயந்துட்டான். ஆனா அவனுக்கு ஆச்சரியமாவும் இருந்துச்சு. பேய நினைச்சுக்கிட்டான். அதை பிடிச்சி திரும்ப திருப்பினப்ப அதுக்குள்ள ஒரு சுரங்க பாதை வந்துச்சு. ஒரு தீபத்தை கையில எடுத்தான். எடுத்துக்கிட்டு படிக்கட்டு வழியா இறங்குனான். கீழே பெரிய அறை ஒண்ணு இருந்துச்சு. அதை பார்த்து அவனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல போர் ஆயுதங்கள், முத்து மாலை, அப்புறம் தங்கம், வைரம், இப்படி நிறைய மாலைகள் அங்க தொங்கப்பட்டிருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான். தூரத்துல யாரோ நின்றுகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அது அமைச்சர் ராஜசேகர். இங்க என்ன செய்யறாரு அப்படின்னு உத்து அவன் பார்த்தான். நகைகளையும் பணத்தையும் திருடி பையக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்தாரு.
அவனை உடனே தாக்குறதுக்காக ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போனான். அதுக்குள்ள அமைச்சர் ஒரு ரகசிய வழி மூலியமா தப்பிச்சு போயிட்டாரு. உடனே அவன் எந்த வழியில வந்தானோ அந்த வழியில வந்து அந்த காட்டெருமையோட அந்த கொம்பை திருக்குனா, பழையபடி அதை மாத்தினான். அமைச்சரை பத்திய உண்மையை எப்படியாவது அரசருக்கு நம்ம தெரிவிச்சே ஆகணும் அப்படின்னு நினைச்ச மதி கண்டிப்பா நான் போய் சொல்ல போறேன்னு நினைச்சான். போய் அரசர்கிட்ட நைட்டோட நைட்டா சொன்னான். அப்பதான் அரசர், எனக்கே ஏற்கனவே ஒரு டவுட்டு, என்னோட பொக்கிஷ அறைக்குள்ள யாரோ வந்து பொருட்களை எடுத்துட்டு போனாங்கன்னு நான் சந்தேகப்பட்டேன். யாரு யாருன்னு தேடிட்டே இருந்தேன். பல காவல்களை அந்த இடத்துல வச்சேன். ஆனாலும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நீ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்ட அப்படின்னு மதிய ரொம்பவும் பாராட்டினாரு அரசர். அப்போவே உடனே அமைச்சரை போய் கைது செய்துட்டு வர்றதுக்கு ஆட்களை அனுப்புனாரு. அமைச்சர் தன்னோட குடும்பத்தோட இந்த நாட்டை விட்டு போறதுக்காக புறப்பட்டு இருந்தாரு. ஆனா எதிர்பாராத விதமா அந்த இடத்துக்கு காவலர்கள் போனாங்க. காவலர்கள் போய் அமைச்சரை கைது செய்துட்டு வந்தாங்க. இதை பார்த்த அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பொக்கிஷ அறையோட பல நாள் திருட்டை நீ கண்டுபிடிச்சிருக்க, அது மட்டும் இல்லை, இதோட ரகசிய வழி எனக்கே தெரியாது, அந்த ரகசிய வழியையும் நீ கண்டுபிடிச்சிருக்க. அமைச்சருக்கு தெரிஞ்சிருந்தும் அதை அவர் எனக்கிட்ட தெரியப்படுத்தாம பல நாட்களா திருடிட்டு இருந்தாரு. பல திருட்டுக்களை கண்டுபிடிக்க வேண்டிய அமைச்சர் வந்து இப்படி இருந்ததை நினைச்சு நான் ரொம்ப வெட்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி அமைச்சரையும் அவரோட குடும்பத்தையும் சிறையில தூக்கி போட்டாரு. தனக்கு உதவியா இருந்த இந்த திருட்டை கண்டுபிடிச்ச மதிய ஒரு அமைச்சரா மாத்தினாரு. அமைச்சரா மாறின மதி அன்னையிலிருந்து அரசருக்கு உண்மையாவும் பயத்தோடையும் இருந்தான். எல்லா விதமான வேலைகளையும் இழுத்து போட்டு உண்மையா செஞ்சான். மேலும் மேலும் அரசர்கிட்ட பரிசுகளையும் அந்த இடத்துலயே திருமணம் செஞ்சு நல்லபடியா வாழ்ந்து வந்தான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நேர்மையா இருந்த மதி நல்ல உயர்வான இடத்துக்கு போனான். அது மட்டும் இல்லாம அரசருக்கு கீழே பணிபுரிகிறவனா ஆனான். அது மாதிரி நம்மளும் நேர்மையா வாழ பழகணும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.